நேற்று காப்பீட்டுக் கழகத்தை தனியார் மயமாக்கினாய், ட்ரெயின் பிளேனை தனியார் மயமாக்கி விட்டாய், காடு மரம் செடி கொடிகளை அத்தனையும் தனியாருக்கு தாரை வார்த்து கொடுத்து விட்டாய். வரேன் வரேன், உங்க கோரிக்கையும் சொல்றேன். இன்று என் தங்கங்கள் படிக்கும் கல்லூரியை பிடுங்கி தனியாரிடம் கொடுத்து விட்டாய். இப்படி அத்தனையும் தனியாரிடம் கொடுத்து விட்டால் நாளைக்கு அரசாங்கத்தையும் தனியாரிடம் விற்று விடுவாய். நாங்கள் அதற்கு ஒப்புக்கொள்ளவே மாட்டோம். எங்கள் கட்சியும் அனுமதிக்கவே அனுமதிக்காது.
சபையில் என் புடவையை பிடித்து இழுத்தீர்கள். நான் உங்களை சிறு பிள்ளையாக நினைத்து விட்டுவிட்டேன். எனது காரின் மீது லாரியை ஏற்றி கொல்ல பார்த்தீர்கள். நான் உங்களை மிருகம் என்று நினைத்து மன்னித்து விட்டேன். பேசிக் கொண்டிருக்கும் போதே நாக்கை கடித்துக் கொண்டே என் மீது பாய்ந்தீர்கள். அப்போதே தெரிந்துவிட்டது நீங்கள் என்னை.